வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஜூன் பதினாலு.
இல்ல, அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. லாஸ்ட் இயர் இதே நாள்ல தான் அமைச்சர் அந்த senthil balaji arrest ஆனார்.
ஆமாம் ஆமாம்,
அதாவது அவர் அரெஸ்ட் ஆகி இன்னைக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
அரசியல்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது.
ஒரு ஆண்டு காலம்
ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, அரசியல்ல அவர் வந்து எதுக்காக அவர் கைது செய்யப்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரசியல் நாளும் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும் இது அரசியல் காரணம் தான், பழி வாங்கும் படலங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பழி பழிவாங்கும் நோக்கம். ஆமாம்,
அரவக்குறிச்சி தேர்தலில் தோத்த அன்னைக்கே திட்டம் தீட்டப்பட்ட திட்டம் தான் அது.
திட்டப்பட்ட ஆமாம் ஆமாம்
அன்னையிலே இவரை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணா தான் இங்க நம்மளுடைய வாழ்க்கை நடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் தீட்டி அவரை அரெஸ்ட் பண்ணினாங்க.
அரசியல்
ஆனா என்னன்னு பாருங்க, இது நான் இன்னொரு கம்பாரிசன் ஒன்று சொல்லுறேன். அதாவது வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா வெற்றியை கொண்டாட முடியல, தோத்து போன இந்தியா கொண்டாடி வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சிறைக்கு போன அவர் senthil balaji எந்த விதமான தோல்வியும் அடையலை. அவர் அரசியல்ல அவருக்கு செல்வாக்கு உயர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா கைது செஞ்சவங்க இவரை கைது பண்ணி எதுவுமே நடக்கலையே, என்ன நோக்கத்துக்காக நம்ம கைது பண்ணுமோ அது நிறைவேறலைன்னு அவங்க தோல்வியை ஒப்பு கொண்டுகிட்டு இருக்காங்க.
ஒரு அந்த அவங்க பலன் உண்மை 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 உண்மை.
அதுதான் உண்மை.
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அரவாக்குறிச்சி தேர்தல் தான் அவங்களுக்கு செந்தில் பாலாஜிக்கான ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவங்களுக்கு பொறாமப்பட்டது. அந்த ஃபஸ்ட்டு அந்த election
ஆமா, இந்த ஒரு தனி மனுஷனுக்கு இவ்வளவு செல்வாக்கா
செல்வாக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச அடுத்த கட்டமே கோவை மாநகராட்சியை கைப்பிடிச்சி கரெக்டாக பொறுப்பு அமைச்சராக போனார்.
ம் போட்டாங்க.
கரெக்டாக அதில் அதில் மேயரை கையில் எடுத்தாங்க.
ம்
ஸோ அடுத்தது அது மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எதிர்பார்க்கல.
ம் அதுல இவர் வகுத்த ஒரு வியூகம் தான் அது, பெரிய வியூகம்.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க அது வந்து அவங்களால இது வரைக்கும் அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல.
முடியல.
காரணம் என்னன்னா, சரி அதனால தான் அவங்க என்ன முடிவு பண்ணாங்க, சரி அடுத்த தேர்தல் என்னது, லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம் ஆமா.
இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் வேற வழியே இல்லை.
ம்
இவர் வெளியே இருந்தாருன்னா இந்த தேர்தல் நம்மளுக்கு பலன் கொடுக்காது, நம்ம வெற்றி பெற முடியாது அப்படின்னு தான் அதில் அதில் என்ன கொடுமைன்னா, அது ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து தான் அதில் வந்து அவங்க ஒரு திட்டம் போட்டு திட்டம் வந்தாங்க.
ம் திட்டம் வகுத்தாங்க. இப்ப அவங்களும் உடைஞ்சு போயிட்டாங்க.
ஆஹ் அவங்க ரெண்டாகி போனாங்க. அந்த பலனை அவங்களால அனுபவிக்க முடியாமல் போயிடுச்சு.
முடிய
அது இதை கரெக்டாக சொன்னீங்க.
ஆமா,
அந்த வெற்றியை அவங்களுக்கு கொண்டாடவும் முடியல.
முடியல.
இந்த
இந்த தோல்வியை அவங்க மகிழ்ச்சியா தான் வச்சிருக்காங்க.
கரெக்டு கரெக்டு அவருக்கு சொன்ன மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரே ஒரு விஷயம்.
ஆமா,
அது ஒரு என்ன சொல்லணும்னா, அதை விசுவாசத்தின் விலை ஒரு ஒரு ஆண்டு சிறை அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி.
இது காரணம் என்னன்னா, அன்னைக்கு அந்த போன போன ஆண்டு ஜூன் இரு- பதினாலாம் தேதி கைது செய்யப்பட்ட போது அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் அவரை, என்ன காரணம்னா விசாரணைங்கிற கேரில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் அவங்க வீட்டில் அவரை வச்சுருந்தாங்க.
ம்.
பட் ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் ஒத்து வரல, அதனால கொண்டாந்து ரிமாண்ட் பண்ண டெல்லி கொண்டு போக ட்ரை பண்ணாங்க.
ஆமா,
அன்எக்ஸ்பெக்டடாக அவருக்கு நெஞ்சு வலி வந்ததுனால சென்னையிலேயே சென்னையிலே இருக்க அதுக்கே அந்த ஒரு கூட்டம் என்ன சொன்னிச்சு, ட்ராமா பண்ணுறாருன்னு சொன்னாங்க.
இங்கே தங்க வேண்டியதாகி போச்சு.
இந்த ஒரு கூட்டம் என்ன சொன்னிச்சு, ட்ராமா பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க.
ம், ஆமா ஆமா ஆமா. ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த இசிஜி சரியாக வேரியேஷனாக இருந்துச்சு.
ம். ம்.
உடனே என்ன பண்ணிட்டாங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
ம்.
டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரு மூணு பிளாக் இருந்தது.
ம்.
உடனே வேறு வழியே இல்லை, பைபாஸ் பண்ணணும்.
ம். ம்.
சரி, பைபாஸ் பண்ணப்போ காவேரியில் தான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதெல்லாமே ஒரு ட்ராமா.
ம்.
ஒரு அதில் என்ன கொடுமைன்னா, பைபாஸே பண்ணலை, சும்மா கிழிச்சு தச்சாங்கன்னு ஒரு கூட்டம் சொன்னுச்சு.
ம். ம். ம்.
இது சாதாரண விஷயம் கிடையாது.
ம். இல்ல, அது சோதனை பண்ணதுக்கு எய்ம்ஸ்ல இருந்து வந்தாங்க.
மத்திய அரசு இருக்கு, ஏ ஆள் வந்து பார்த்து உண்மையிலேயே பைபாஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாமே பார்த்தாங்க.
ஆமா.
இதில் இந்த விசுவாசம்ங்கிற ஒரு வார்த்தை ஏன் சொன்னேன்னா, நீங்கள் அவர் வந்து ஏற்கனவே இருந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கும் போதும் ஜெயலலிதாவுடைய நேரடி பார்வையில் விசுவாசமாக இருந்தார்.
ம். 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 ம்.
அந்த பொறாமையில தான் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது.
ம். ம். ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் அவங்க மறைவுக்கு பின்னே அமமுக அமமுகவில் பார்த்தீங்கன்னா டிடிவியோடைய டைரக்ட் பார்வை தான்.
ம். ம். ம்.
அவர் வந்து ரெண்டாம் கட்டம்லாம் இல்லை.
ம்.
இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த திமுகலையுமே அவர் அவருடைய வளர்ச்சி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டு காலத்துல அவருடைய உழைப்பும் விசுவா உழைப்பும் விசுவாசமும் பார்த்தீங்கன்னா டைரக்டா சிஎம்டி ஒரு லிங்க்ல போயிட்டு
ம். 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 சிஎம்ட ஒரு நல்ல நேம் வாங்கிட்டாரு. இல்ல, ஃபர்ஸ்ட் இயரே ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தாரு.
மின்சாரம் தான். அதுல நீங்க எதிர்பார்க்கல, அவங்க எதிர்பார்க்கல.
அதை அவர் பெருசா பாராட்டினார் பாத்தீங்களா? ஆமா, அது ஆமா, இது அதிமுக பத்து வருஷம் இருந்தே ரெண்டு லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க.
ஏன்னா சாதாரணமா செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆமா ஆமா
இவர் முத வருஷத்துலயே ஒன்றரை லட்சம் பேருக்கு கொடுத்து விட்டாரு.
கொடுத்ததுல வந்து ஒரு
அது வந்து இன்னும் சொல்ல போனா போலி கணக்கும்பாங்க. அதுக்காக ஒரு பட்டியலே போட்டு எல்லாருடைய அட்ரஸ், போன் நம்பரு எல்லாத்தையும் வெளியிட்டாரு, கொடுத்தாரு.
ஆதார் ஆதார் நம்பரோட சிஎம்டியே கொடுத்தாரு, சிஎம்டியே கொடுத்துருந்தாரு.
சிஎம் அதை கூட ரொம்ப பாராட்டினாரு.
ஆமா, நீங்க
நாங்க போலி கணக்கு எல்லாம் காட்டுறது ஆளுங்க கிடையாது, பாருங்க பட்டியல் அப்படின்னு காட்டினாரு.
அதெல்லாம் தான் அந்த காரணம் என்னன்னா, அந்த இதே விசுவாசம். இதுல இப்ப நீங்க ரெண்டு விஷயத்த சொல்லி ஆகணும். அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து திட்டம் தீட்டினது, அதுக்கு திமுகவில் சிலர் கூட உடந்தை அப்படிங்கிறது ஒரு ஷாக்கான விஷயம்.
ம். ஆமா, உடந்தையா இருந்தாங்களா? இல்ல, உடந்தே இருந்திருக்க மாட்டாங்க, சிலர் சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
சந்தோஷப்பட்டிருக்காங்க. இல்ல இல்ல நீங்க அது சில விஷயங்கள்ல வந்து திரைமறைவா சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது கூட இப்ப கடந்த கொஞ்சம் லேட்டா தெரிஞ்சிச்சு உளவுத்துறையிலேருந்து சிஎம்கே அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு.
ம். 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 ஓ.
காரணம் என்னன்னா, சில பேர் பின் பேக்ல இருந்திருக்கிறாங்க இந்த விஷயத்துல.
ம். ம்.
அதாவது அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வைக்கணுங்கிறதுல அவங்களுடைய
ம்.
ம்.
ஒரு சின்ன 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 விஷயங்களும் இருந்திருக்குது, அவர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுதான் வேண்டாம். காரணம் என்ன, அவர் திமுகவில் வந்து குறைஞ்ச நாள்லயே சிஎம் உடைய ஒரு நம்பிக்கையை பெற்றது வந்து அவங்களுக்கு திமுகவில் உள்ள சில சீனியர்களுக்கு கூட வருத்தம் அது.
ம். இருக்கு. ம். வருத்தம் இருக்கு. ம்.
அதனாலதான் நீங்க அவங்களுமே இதை சேர்ந்து இந்த இந்த விஷயத்த செஞ்சாங்க, நீங்க சொன்ன மாதிரி சந்தோஷப்பட்டாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் ஆனா அந்த ஒரு வருஷ காலம்ங்கிறது வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சாதாரணமா தெரியல.
ம்.
பட் senthil balaji தரப்புல சொல்றாங்க என்ன, அந்த ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு ஆண்டு காலம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாஸ் அவங்களுக்கு, கூட இருந்தவங்களுக்கு நல்லது கெட்டது முடிஞ்சு போச்சு, இனிமே திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை,
ம். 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 ஆமா, அந்த காலங்கள் கிடைக்காது. அது போனது போனதுதான்.
பெரிய விஷயங்கள் இல்லை. இப்போ அதில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கூட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி பைபாஸ் பண்ணி உடனே கஸ்டடி எடுத்து விசாரிச்சாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அதில் ஒரு இப்போ கூட சமீபத்தில் ஜெயிலில் இருக்கார், அவர் ஒரு பெரிய கமெண்ட் பண்ணார். என்ன பண்ணார், பைனாப்பிள் கேசரி கேட்குறாரு ஜெயிலன்னு ஒரு, ஏன்னா நெருங்கி பழகுனதை வச்சு நம்ம சொல்கிறோம், அவர் வந்து சாதாரண சாப்பாடுங்கிறது கூட ரொம்ப யதார்த்தமாக சாப்பிடக்கூடிய ஒரு மனிதர் அவர்.
ம். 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 ம்.
நீங்கள் அதை இன்னும் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்க.
ம்.
ஒரு முதல்வர் நிகழ்ச்சின்னு ஒரு முடிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல் நாள் காலையில் சாப்பிட்டாருன்னா அவ்வளோதான், ஃபங்க்ஷன்ஸ் முடிஞ்சது வரைக்கும் அதை நிற்பார் போப்பாரு இதே தான் சாப்பாடை பற்றி கூட சிந்திக்காத மனிதர்.
ஃபங்க்ஷன் முடிஞ்சாதான் சாப்பிடவே மாட்டாரு. ம்.
இது election லையும் அப்படிதான். election இல் காலையில் பிரச்சாரத்துக்கு ஆரம்பிச்சாருன்னா இடையில இது குடிப்பார், இளநீ குடிப்பார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பாடுங்கிறது அதில் பெரிய இன்ட்ரெஸ்டே காட்டல.
ம்.
நீங்கள் அதில் போய் ஜெயிலில் இருக்கிறவர் போய் பைனாப்பிள் கேசரி கேட்டார் சாப்பிட்றாருன்னு சொல்லி ஒரு விமர்சனம்ங்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம்.
ம். பண்றாங்க. ஆமா. ம்.
ஏன் பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் வேற,
ம். அப்புறம் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி, இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிடலாம்னா, அவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் போது அப்படியே ஒரு வார்த்தையை விட்டு பாக்குறாங்க, ஏன் நீங்க பிஜேபியில சேர்ந்தா என்ன, பிஜேபியில சேர்ந்தா என்ன அப்படின்னு அவங்களே வார்த்தையை எடுத்து போட்டு கொடுக்குறாங்க.
இது இல்லை அதே தான். இப்போ நீங்கள் அதான் அந்த அதனால தான் அந்த விசுவாசம்னு சொன்னேன்.
ஏன்னா பிஜேபிக்கு போயிட்டா உங்களுக்கு இந்த துன்பம்லாம் இருக்காது அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றாங்க.
பிஜேபிக்கு பிஜேபிக்கு போகணும்னு ஒன்று, இன்னொன்று சில விஷயங்களை காட்டி கொடுங்க, ஏ காட்டி கொடுங்க, அதுதான் அந்த ரெண்டு விசுவாசம் தான் அவருக்கு.
ம். திமுகவை பத்தி காட்டி கொடுங்க,
இன்னைக்கு வந்து வேண்டாம்.
எட்டப்ப வேலையே பாரு.
ஆ நீ அது இந்த கூட்டமே விளையாட்டா பேசுச்ச, என்ன சொன்னாங்க, மும்பையில் இருக்கிற மாதிரி நடந்த மாதிரியே இங்கே நடக்க போகுது நீங்க அப்படிங்கிற மாதிரி ஷிண்டே ஷிண்டே ஷிண்டேன்னு சொல்லியே ஒரு ஒரு பிஜேபி தலைவர், இப்போ மாநில தலைவராக இருக்கிறவரு இதோ இங்கே ஒருத்தர் இருக்காரு உருவாகிட்டாருன்னே ஒரு வார்த்தை சொன்னாரு, விமர்சனம் பண்ணாரு.
ம். ஆ. ஷிண்டே ஷிண்டே ஆமா. ம். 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 ம்.
பட் இதெல்லாம் எதையுமே அவர் கேட்டுக்கல. அதுல என்னன்னா இந்த ஓராண்டு காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு நபர்களை மட்டும்தான் அவர் வந்து சிறையில பார்க்கிறார்.
ம். ம்.
ரெண்டே பேர் தான். அந்த ரெண்டு பேர் யாருன்னா வக்கீலுங்க, அவ்வளவுதான்.
வேற யாரையுமே சொல்ல குடும்ப உறுப்பினர்களை கூட.
வேற யாரையும் சந்திக்கல, யாரையுமே பார்க்கல, அவங்க அப்பா அம்மாவை கூட பார்க்கல. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு ஏன்னா செய்யாத ஒரு குற்றத்துக்காகவும், ஏன்னா எப்பயுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய சில பேருக்கு சொல்லுவாங்கல்ல, ஒரு சங்கடம்னு சொல்றாங்கல்ல, அதுதான். சில இது சில பேர் நினைப்பாங்க ஜெயிலில் இருக்கிறப்ப கூட டெய்லி, ஏன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் அவங்களுக்கு வந்து வெளியாட்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு இருக்கு.
என்ன உங்களுக்கு வந்து திங்கள் புதன் இல்லை புதன் வெள்ளி இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா. ம்
பட் இதுலையும் யாரையுமே அவர் பார்க்கல. வந்து ஆ அதே மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி வராரு, அதே சொல்கிறாங்க, அவர் பேப்பர் பார்க்குறாரு காலையில், மற்றபடி எந்த விஷயம் இல்லை, வாக்கிங் போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் ஒரு தவக்காலம் மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
மற்றபடி சிறை சாப்பாடு மட்டும்தான், என்ன கொடுக்குறாங்களோ அது சாப்பாடு. என்ன காரணம் இதையும் விமர்சனம் ஆயிடக்கூடாது, பெரிய லெவலில் அவருக்கு அந்த வசதி பண்ணுறாங்க இந்த வசதி பண்ணுறாங்கன்னு ஒரு வார்த்தை மட்டும் வக்கீல்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, என்னால் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் எதுவும் வந்துடக்கூடாது, வேண்டாம்.
ம் ம்
அதில் ஏன்னா ஏற்கனவே மத்திய அரசு கண்குத்தி பாம்புமா பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் ஒரு விமர்சனம் பண்ணீங்கன்னா அடுத்த திருப்பி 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 ஏதாவது திருப்பி டெல்லியிலேருந்து ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து திடீர்னு ரைடு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு சங்கடம் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால.
சரி, இவரை கைது பண்ண நோக்கம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஃபெயிலியர்னு ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம் முடியுது, இனிமே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இனி அவங்க என்ன பண்ண போறாங்க?
இப்போ ஜூலை பத்து வந்து அவருக்கு வாய்தா, அதாவது தீர்ப்பு, அதாவது ஜாமீனுக்கான தீர்ப்பு அது ஜூலை பத்தில் வந்து தவிர்க்கவே முடியாது அவங்களால.
ஆ ஆ ம்
ஏன்னா நீ அவங்கள பொறுத்த வரைக்கும் இதில் இதில் இந்த பொய் சொன்னாங்க பார்த்தீங்களா, இது பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து ஒரு பொய் சொல்லுச்சு, இவரை உள்ளே வச்சுட்டா கொங்கு மண்டலம் எங்கள் கையில், கொங்கு மண்டலம் எங்கள் கையிலன்னு சொன்னுச்சு.
நம்ம ஜெயிச்சிடலாம். ஆ ம்
இப்போ அது ரெண்டுமே பிரிஞ்சு போச்சு. இப்போ அது இல்லாமல் கொங்கு மண்டலத்துலேயும் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல
சிஎம் கூட சொன்னாரு, கொங்கு மண்டலம் எங்க பட்டா நிலம்னு சொல்லிக்கிட்டு அலைஞ்சாங்க, அவங்க எல்லாம் இன்னைக்கு வேஸ்டா போயிட்டாங்க அப்படின்னாரு.
சொல்லிட்டு அறிக்கை. ஆமாம், என்ன அவங்க சொல்லிட்டதுனால இப்போ வேறு வழி இல்லை.
ஆமா.
இப்போ என்னன்னா பிஜேபி டெல்லி தலைவர்களுக்கு இப்போ விஷயமும் தெரிஞ்சிருச்சு.
ம்
என்னன்னா இவங்க சொன்னது எல்லாமே பொய்.
பொய்.
ஏன்னா இங்கே ஒருத்தரை கொண்டு போய் உள்ளே வச்சதுனால பட் அவர் அட்லீஸ்ட் அண்ணாமலை அவர் மட்டுமாவது ஜெயிச்சிருக்கலாம். நீங்கள் கொங்கு மண்டலத்தில் பிடிச்சிருக்க வேணாம், நீங்கள் கோயம்புத்தூரையாவது பிடிச்சிருக்கலாமே அண்ணாமலையால்.
ஆ ம் ம் உனக்காக அவ்வளவு செஞ்சும் ஒரு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால இப்ப கடும் கோபமா இருக்கிறாங்க டெல்லி.
அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதில் ஒன்றும் இல்லை இல்லை கண்டிப்பாக அண்ணாமலை மேலே ரொம்ப கோவம். என்னன்னா நிறைய மிஸ்கைட் பண்ணிட்டாரு.
இப்ப தமிழிசை மேல ஒரு டோஸ் விழுந்தது, அதை மாதிரி விழுந்திருக்குமா?
காரணம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் திராவிட கட்சிகள் இல்லாமல் ஒரு பெரிய வெற்றியை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ம்
ஸோ அதிமுக இல்லாமல் பிஜேபியால் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் இன்னைக்கு இந்த தேர்தலுடைய முடிவுகள் வந்து சொல்லிடுச்சு.
ரிசல்ட்
நீங்கள் வேறு வழியில், அதாவது திராவிட கட்சிகள் இல்லாமல் தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, வேகாது.
பருப்பு வேகாது.
அது காங்கிரஸோ பிஜேபியோ அதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
ஆமா.
ஸோ அதனால் அண்ணாமலையுடைய அவருக்கு இனிமேல் கிட்டத்தட்ட கிராஃப் இறங்கிரும். ஏன்னா அவர் பெருசாக நம்பினாங்க பிஜேபியில், அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த நம்ம வந்து இப்போ senthil balaji விஷயங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு ஆண்டு காலம்ங்கிறது கிட்டத்தட்ட அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தவக்காலமாக கிட்டத்தட்ட முடிய போகுது.
ம்
இன்னும் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுக்கும் கூடுதலாக அவர் சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ஜூலை பத்து அநேகமா ஜாமீன் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திருப்பி இதே டீமை வெளியே வந்தாலும் விட மாட்டார்.
ம்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம், ஏன்னா அந்த வழின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வழி வந்து சாதாரணமாக அவர் எப்பயுமே மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டாருன்னா விட மாட்டார்.
ஆமா.
அவருக்கு ஒரே ஒரு, அவருக்கு என்ன சிங்கிள் விஷயம், இந்த ரஃபேல் வாட்ச், ரஃபேல் வாட்ச் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டதோட விளைவுல என்ன, நீ அது பதில் சொல்ல முடியலையே, பில்லை காட்ட முடியல, ஏ அதை காட்டுனா இங்கே காட்டேன், கடைசியில் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி முடிச்சாரு.
ம். அதுதான் முடியல, பில்ல காட்ட முடியல. அது ஏப்ரல் பதினாலாம் தேதி காட்டுறோம்னா. ஆமா.
அதில் வந்து அவருக்கு வந்து எங்கேயோ போய் உழுது அழுது அவரை பிடிச்சி உள்ளே பிடிச்சி போட்டது மட்டும்தான் அவரால் ஒரு பெரிய சாதனையே நினைச்சாரு.
ம். ம்.
நீங்கள் அவரால் எதையுமே செய்ய முடியல. பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு,
அதாவது ஜெயிலில் போட்டவங்க இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்காங்க.
நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆ உண்மை அதுதான். கண்டிப்பாக அவர் வெளியே தான் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அவர் ஏற்கனவே வக்கீல்கிட்ட சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு வருஷம் வைப்பாங்களா என்னைய அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு? இன்னும் ஒரு வருஷம் வைப்பாங்களா, அதுக்கப்புறம் எந்த ஒரு வழக்குகளுக்கும் ஜாமீன் உண்டு, முடிவு இருக்கு, அந்த முடிவு இருக்கு, பார்த்துக்குவோம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஒரு தெளிவாக அப்பயே சொல்லியிருந்திருக்காரு.
ஒரு முடிவு இருந்து தானே ஆகணும். ம், பார்த்து. ம்.
பார்ப்போம், இந்த ஜூலை பத்து வெளியே எப்போ வர்றாரு, என்ன அடுத்தடுத்த விஷயங்கள். ஏன்னா கண்டிப்பாக வந்ததுக்கப்புறம் திரும்பி மந்திரி ஆவார், அது யாரையும் தவிர்க்க முடியாது.
ம்.
என்ன ஏன்னா சிஎம் வந்து அவர் அவர் இதில் ஒரு பெரிய விஷயமான விஷயம் சொல்லி ஆகணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா கட்சி வந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைவிடலை.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா Karur ல பொறுப்பா ஒரு மாவட்ட செயலாளர் கூட போடலை பாருங்க.
ம். ஆ.
நீங்க அவரு அவரையே ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், அமைச்சரா பொறுப்பு அமைச்சராக தான் அவர் இருந்தார். ஆனா இந்த கோர்ட்டு வந்து ஏதாவது ஒரு கண்டம் பண்ணிடும், ஏன்னா தேவையெல்லாம் பொறுப்பு அமைச்சரா ஆறு மாச காலமாகவே ஜெயிலே இருக்கிறது வந்து அமைச்சர் இது கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது சங்கடம் ஆயிருங்கிறதுனால தான் அவரா சிஎம்டியே கேட்காம ரிசைன் பண்ணார் ரிசைன் பண்ணார்.
ம். ம். ரிசைன் பண்ணிட்டார்.
இப்போ பாருங்களேன் இதே மாதிரி. ஆனால் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஒரு மாவட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள் செயல்படாத சூழ்நிலையில இருந்ததுன்னா பொறுப்பு உடனே போட்டுருவாங்க.
ம். ஆமா ஆமா.
பொறுப்பு மாவட்ட செயலாளரை உடனே போடுவாங்க, ஆ உடனே போட்டுருவாங்க.
இப்ப கூட விழுப்புரத்துல எல்லாம் மாத்தி விட்டாங்களே. ஆ.
நீங்கள் பட் ஆனால் Karur ல பாருங்க, இது வரைக்கும் சிஎம்க்கு செந்தில் பாலாஜியுடைய செயல்பாடு மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தா இது வரைக்கும் கூட ஒரு பொறுப்பு மாவட்ட செயலாளராக யாரையும் போடலை.
ம். போடல.
இந்த election உக்கு மட்டும் போட்டிருந்தாங்க. யாரை போட்டிருந்தாங்கன்னா அப்துல்லா, புதுக்கோட்டை எம்பி இருந்தார்ல அப்துல்லா மட்டும் இந்த election உக்கு மட்டும் பொறுப்பாளராக, தேர்தல் பொறுப்பாளராக ஒரு நாற்பது நாள் மட்டும் அவர் போட்டிருந்தாங்க.
ஆ. தேர்தல் பொறுப்பாளராக போட்டு போட்டிருந்தாங்க.
பார்ப்போம், கண்டிப்பாக அமைச்சர் இது சிஎம் உடைய இந்த நம்பிக்கையும் சரி, செந்தில் பாலாஜியுடைய இந்த விசுவாசமும் கண்டிப்பாக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு உயர்வை கொடுக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் Karur ல உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய விசுவாசிகளுடைய ஒரு பெரிய.
ம். இல்ல, அவர் விசுவாசிய Karur ஒட்டுமொத்த மக்களும் தான் சொல்றாங்க.
ஆமாம் இல்லை, நீங்க கொங்கு மண்டலத்திலேயே ஒரு வருத்தங்கள் வர ஆரம்பிச்சிச்சு பப்ளிக்ல.
ஆ.
என்னன்னா, என்ன அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு, ஒரு வருஷமா ஜெயிலில் இவங்களோட அவங்க அவங்களே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம ஆளை பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வீடு பேசுறாங்க இப்போ. ம்.
காரணம் என்ன, இவங்களே சேர்ந்து இப்படி பண்ணிவிட்டாங்களே பாவம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இது வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் அந்த ஒரு பாடம் இருக்கு, கொங்கு மண்டலத்தில் இருக்கும்.
பாடமா இருக்கு.
பெரிய ஒரு தோல்வியை அவங்க சந்திச்சே ஆகணும்.